ஊர் பருக்கள் இல்லை, குடியிருக்கிறது தற்சமயம் குடியிருக்கிறது பருக்கள் இல்லை, கும்பிட்றது மருங்க விரியம் கருப்பு அப்படின்னு கேட்டிருக்கா. சொல்கிறது புரியுதாப்பா?
இருக்கு இருக்கு, ஆள் வந்துச்சு.
கட்டடத்துக்குரியவன் கட்டடத்துக்கு வரான், கட்டடத்துக்கு வரலன்னு சஞ்சலப்பட வேண்டியதில்லை. யாருக்கு இப்போ தென்படலை, அவனுக்கு ஏற்ற படையலும் இல்லை, அவனுக்கு ஏற்ற சுத்த பத்தமும் இல்லை, அவன் நின்று உன்கிட்ட பதில் சொல்கிறதுக்கு அதிகாரமும் இல்லை. ஏன் அப்படின்னாக்க அவன் எதிர்பார்த்தது ஒன்று, இப்போ நடக்கிறது ஒன்று, எல்லாம் ஒன்று ரெண்டுமா கலவையாக இருக்குது. வீட்டுள்ளேயே கலவை இருக்கிற வரையும் கட்டடத்தில் நின்று அவன் பதில் சொல்ல முடியாம வெறிக்க விட்டுக்கிட்டு தான் இருக்கிறான். வருமானத்துக்கு வவுச்சரை தேடி குந்துன்னா ஏற்கனவே இருந்த சீதேவி இப்போ கட்டடத்தில் இல்லாயா. கட்டடம் ஒன்று நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டு வருது. இந்த வேணி போயிட்டு இருந்தால் நாட்டி வச்சது எல்லாம் ஒழிஞ்சு போமா, நம்ம கட்டடத்தில் நம்ம கண்ணு முன்னாலே கஷ்டப்பட்டது எல்லாம் தொலைஞ்சு போமான்னு உனக்கு பயம் ஏற்பட்டு போச்சு. அந்த பயத்தில் ஏற்கனவே இருந்த உடம்பு நலி பத்தலைன்னு இப்போ மேலே ஓவராக நலி ஏற்பட்டுகிட்டு நலி ஏற்படுறதுக்கு காரணம் கட்டடத்துக்கு உரியவன் தான். ஏன் அவன் கட்டடத்தில் என்றைக்கு சுத்தத்தை கொண்டு வரானோ அன்றைக்கி தான் கட்டடத்துக்கு உரியவன் கட்டடத்துக்கு வருவான். இது ஏன் மற்ற வீட்டில் நடக்கலையா, இப்போ தீட்டோட எல்லோரும் ஒன்றா இல்லையா, மற்ற இடத்துல நடக்கலையா, நான் இருக்கிறதால தான் போயிட்டு தான், இதனால தான் சீதை வரலையான்னு அவங்க கேட்கலாம். ஏன்னா பரம்பரையாக ஏன் சிலம்பாட்டின இடம் அந்த இடம், பரம்பரையாக பொருள் இருந்த இடம் அந்த இடம், மாரியாயினுடைய படையல் போடுறது நீ, மாரியாயி கோயில் படைக்கிறது நீ. அதே சமயத்தில் மாரியாயி கோயிலேருந்து நல்லதகட்டிலேருந்து சத்தியாட்சி வந்து வேலு தங்கிறது ஓன் வீடு, மருங்கூர்லேருந்து கருப்பனுக்கு சலங்க சாட்சினாக்க சிலம்பு வந்து வைக்கிறது ஓன் வீடு. இத்தனையும் வச்சுக்கிட்டு வீட்டில் எல்லோரும் ஒன்றா இருந்தீங்கன்னா கொழுந்தோட்டமாக இருக்கிறதுக்கு பதிலாக
இருக்கிறவங்கெல்லாம் கேட்கு, நான் இருக்கிறது அக்குத்தெல்லாம் இருக்கிறேன், எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லையே.
அக்குத்தான் இருந்தாலும் இப்போ எல்லாரையும் சேர்த்து தானே தத்திரியும் ஆட்டி படைக்குது.
ஆமாம்,
சொல்கிறது விளங்குதாயா?
அது நீ
உன் கண் பார்வையில் உனக்கு தெரிஞ்சு ஒரு தப்பு நடக்குதுன்னா அதை நீ தட்டி கேட்குற இடத்துல இருக்கியா இல்லையா?
நான் கேட்குற அளவுக்கு இல்லையே, நான் கேட்டு அதை
அதை வந்து ஏன்னு கேட்குறியா? இதை ஏன் சொல்கிறேன்னாயா, மற்றவர்கள் புடியால் பிடிச்சிக்கிட்டு நான் போய் அவத்த ஆடி பாடி சொல்ல வைக்காது, மற்றவர்களை வச்சு நல்ல கட்டு சொல்ல முடியாது. அவன் ஏற்கனவே ரெண்டு கஷ்டத்தை அனுபவித்தான், இடையில ஒரு நஷ்டம் வந்தது அதையும் அனுபவித்தான். எவ்வளோ பட்டாலும் திருத்தத்துக்கு வரல. அதே சமயத்தில் நாட்டி வச்சது குடும்பம், நாட்டி வச்ச குடும்பத்தை நானே நஷ்டம் பண்ணிட்டு வரக்கூடாதுங்கிறதால ஒவ்வொரு அவன் பண்ணி வைக்கிற வேடிக்கைகளுக்கும் ஒதுங்கி ஒதுங்கி ஒர்க்கிழிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஒரு புளிச்செல்லாம் கொடுத்தினாக்கா.
அதனால் அவன் என்ன பண்ணுறான், மேலே மேலே வந்துக்கிட்டு இருக்காயா. அதை ஒதுக்கி நின்னானா குடும்ப விளக்கம், குடும்ப வாரிசு இது எல்லாமும் சிறப்பாக இருக்காயா. இல்லைன்னா கஷ்டப்படக்கூடிய சூழலும், கை திறந்தத்துலேருந்து நம்ம கையில் காசு பழங்கி கண்டவனுக்கெல்லாம் கொடுத்து உதவின காலம் போய் இப்போ கண்டவன்ட்டெல்லாம் கை நீட்டி காசு வாங்குகிற காலமும் வந்துச்சு. அவனுக்கு கேள்வி கேட்டு நம்ம பதில் சொல்கிறதுக்கும் கேள்வி கேட்குற இடத்த வேற ஒருத்தன் இருக்கான். அப்படி ஒரு சூழல். மண் மனையில் கையை வைக்கணும், அடுத்தது மணலை தோக்கணுங்கிற கட்டாயத்துக்கு வந்து நிற்கிற சூழல் ஏற்படும். இது எல்லாத்தையும் தவிர்த்து சிறப்பாக வரணுன்னாயா பழையபடி நீ மற்றவனுக்கு செய்கிறீங்களோ இல்லையோ, உனக்கு உத்தவனுக்கும் ஏற்கனவே வீட்டில் ஒன்று பிறந்து இறந்து மாரியாயில் குழுந்தவளுக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும் அங்கே பூர்வீகமாக பூர்வீகம் போட்டது போல் நடந்துக்கிட்டு இருந்ததுன்னா சிறப்பாக நடக்கும். குடும்பத்தில் எந்த கஷ்டமும் அல்லலும் வராது. ஒன்று இடத்துல ஒவ்வொரு டைமும் அலட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அங்கே நடக்கிற தப்புக்கெல்லாம் ஒன்றுகிட்ட குத்தம் சொல்லி சொல்லி ஒன்றை உசுப்பேற்றிட்டு ஒம்பு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒம்பு இழுக்கிற டைம் ஒவ்வொரு டைமும் உனக்கு மனசில் எண்ணங்கள் ஓடுது. பதறி போய் அந்த நேரத்தில் ஏந்திரிச்சாலும் மறுநேரம் மறக்குது. அன்னைக்கு மறந்து முடித்தாலும் அன்னையிலேருந்து 3 நாள் வரைக்கும் அந்த அலட்டியும் போட்டங்குது. 3 நாள் வரைக்கும் உடம்பு அணத்திக்கிட்டு உடம்புக்கு முடியலன்னு படுத்துக்கிற சூழல் ஏற்படுது. இது எல்லாத்தையும் தவிர்க்கணும்னாயா கொஞ்சம் சுத்தபத்தத்தை இது பண்ணுங்க. அதை சரி பண்ண ஏன் அதன்னா ஏன் இவ்வளோ தான் வருந்தி அழைக்கலையே அவங்க இடத்துக்கு நீ ஏன் வரலன்னு கேட்கலாம். நான் வந்து புழங்கின இடாயா அனுமார் உச்சகட்டம் போட்டு விளாண்ட இடம். அனுமார் உச்சகட்டம் போட்டு விளாண்ட இடத்துல ஆதீனத்தில் எப்படி வந்தனோ அதேமாரி வந்தாகணும். அவனுடைய ஆயுள் காலம் முடியும். அந்த மண்ணு மனுடைய ஆயுள் காலம் முடிகிற வரைக்கும் நான் அந்த இடத்துக்கு வருவேன்.